ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றத்தை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விதமான மேன்மைகளை பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா, ஆக மொத்தத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் முன்கூட்டியே நான் உங்ககிட்ட இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே ரிஷபராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இந்த டைமில் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அந்த அம்மன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ரிஷபராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்க அமைதியானவங்க, அரவணைப்பாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்க அவர்கள் மீது யாராவது விரும்பத்தகாதவர்களாகவும் கவனிக்க தகாதவர்களாகவும் இருந்தால் அதைய ரொம்பவே வெறுப்பாங்க. ஆனால் மிக முக்கியமாக ரிஷபராசிக்காரங்க சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ரிஷபராசிக்காரர்களை காதலிப்பது அப்படிங்கிறது வெற்றி பெறும் ஓட்டைய பந்தயத்தில் தினமும் ஓடுவது போன்று தாங்க. அவங்க சுய சார்பான மனிதங்க. ஆனாலும் அவர்களை கவர தினமும் நீங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவங்களாகவே இருப்பாங்க. அதனால் தான் அவங்க எப்பொழுதுமே சுதந்திரத்தை விரும்புகிறாங்க. இவங்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்பொழுதுமே அவங்கள சுற்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசிக்காரங்க சூழ்நிலைக்கு தகுந்தபடி அமைதியாகவும் திட்டமிட்ட அணுகுமுறையை மேற்கொள்வதில் வல்லவர்களாக திகழ்வாங்க. அவர்களுடைய பகுத்தறிந்து செயல்படும் மனப்போக்கு சூழ்நிலைகளை பகுத்தாய்ந்து திறமையாக வழிநடத்த வைக்குது. அவங்க ஆலோசனைகளும் வழங்கும்போது ஒரு கூட்டத்துள்ள அனைவரும் பார்வையும் அவர்கள் மீதே இருக்கும் வகையில் அவங்க அழுத்தமில்லாமல் சிறந்த முடிவு எடுப்பாங்க.
மேலும் இந்த ரிஷபத்தை போலவே வேறு எந்த ராசியினரும் தங்களது தனிமையை சுதந்திரமாக அனுபவிக்க மகிழ்வதில்லை. அவர்களுக்கு நிலையான மன உறுதியும் பாறை போல கடினமான உணர்ச்சிகளும் இருக்கும். இதனால் இவங்க மிக அரிதாகவே அடுத்தவர்கள் விருப்பத்திற்கு அதிகாரத்திற்கும் கட்டுப்படுவாங்க. அவர்களுடைய குடும்பத்திற்கும் தேவையான எல்லாவற்றையும் பெற அவங்க கடினமாக உழைக்க எப்பொழுதுமே தயாராகவே இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரங்க குடும்பத்தை வெகுவாக நேசிப்பாங்க. எனவே நீங்கள் குடும்பத்தை தொடங்கும் குறிக்கோள் கொண்டவராக இருந்தால் ரிஷபராசிக்காரர்களோட வாழ்க்கையை அமைத்து கொள்ள பலன் அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷபராசியின் அதிபதி காதல்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இதனால் ரிஷபராசிக்காரர்கள் அவர்களுடைய நேசிப்பவர்கள் மீது முடிவில்லாத அன்பை பொழிவாங்க. இவங்க தங்களுடைய குடும்பத்தை நேசிப்பவர்களாகவும் பாதுகாப்பாளர்களாகவும் இருப்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கு நிலையான ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய நபர்களாகவும் மோஸ்ட்லி இருப்பாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலைகளை பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு இருக்கார், சுகஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், களத்திரஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சனி, ராகு, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. இதனால் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக அனுபவ ஞானமுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயுமே சாதகமான பலன்கள் கிடைக்கும். கடுமையான முயற்சி மேற்கொள்வது குறையும். அதாவது சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப கடுமையாக முயற்சி செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் அந்த அமாவாசைக்கு பிறகு அந்த நிலை மாறப்போகுது. சின்னதாக ஒரு விஷயத்துக்கு சின்னதாக ஒரு முயற்சி எடுத்தாவே போதும், டக்குன்னு முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் வீண் வாக்குவாதங்களை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பாராத செலவு உண்டாகும். அதனால் எப்பொழுதுமே உங்கள் கையில் காசு வச்சுக்கிட்டே இருங்க. உடல் சோர்வும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். திருமண தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபார தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிடும்.
பணவரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி அப்படிங்கிறது எங்கேயாவது கேட்டிருப்பீங்க, அந்த விஷயங்களும் இப்போ நடக்க போகுது. உத்தியோக ரீதியாக பார்த்தோன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளை கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கிடைக்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அலுவலக தொடர்பான பணிகள் தாமதப்படும். எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருப்பவங்களோடு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, சாதாரணமாக பேசி போவது நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனசு தாபங்கள் விலகப் போகுது. நண்பர்கள் உறவினர்களுடைய வருகை இருக்கும். பிள்ளைகள் நலனில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான அக்கறை காட்டுவீங்க. பெண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிக்கு பலன் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். செலவு அதிகரிக்கும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும். அதனால் யாருக்கு என்ன உதவி பண்ணாலும் கவனமாக பண்ணுங்க. எதிர்பார்த்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறிய வேலை செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். மேற்படிப்புக்காக ஆர்வம் உண்டாகும். கல்விக்கு தேவையான உதவிகளும் கேட்காமலே கிடைக்கும். மேலும் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறை வருங்க. சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை வரக்கூடும். ஆனாலுமே மகிழ்ச்சியாகவே தான் காணப்படுவீங்க. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு வந்தாலுமே தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளிக்க உங்களுக்கு ஒரு ஆற்றல் இருந்துகிட்டே இருக்கும். மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியங்கள் எல்லாமே உடனே வெற்றி கிடைக்கும். சில காரியங்களில் தாமதமான வெற்றி கிடைக்கும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதை நம்புங்க. மேலும் பழகும் நண்பர்கள் எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கக்கிட்ட ஒப்படைக்காதீங்க. அதே போல் மிருகசிரிஷம் 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதுதான் எதிர்மறையாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இழுப்பறியாக நிறைவேறாமல் இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் எப்படியாவது நடந்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கும். மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்த பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவானுக்கு ஏற்ற கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். அந்த மகாலட்சுமி தாய்க்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர செல்வம் சேரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 20, 21, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் 13, 14. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் ரிஷபராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா, அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.